ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். பணத்தை நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதை விட கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த பணத்தை நம்ம பத்திரமா வச்சுக்கிறது தாங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. அது கடனாகவும் இருக்கலாம், கைமாத்தாவும் இருக்கலாம். ஆனால் பணத்தை வாங்கினதுக்கப்புறம் அவங்கள்ட்டேருந்து அந்த பணத்தை நம்ம வாங்க பெரும்பாடு படணும். பணத்தை வாங்கக்கூடிய எல்லாரும் இப்படி தான் செய்கிறாங்கன்னா கிடையாது, ஒரு சிலர் அப்படி தான் இருக்காங்க. அவங்களோட சூழ்நிலை கருதி நம்ம இறக்கப்பட்டு பணத்தை கொடுத்துட்றோம். ஆனால் திரும்ப அவங்கள்ட்டேருந்து வாங்க நம்ம படாத பாடுபடுறோம். இது எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அப்படி கொடுத்த பணத்தை நம்ம திரும்ப பெறணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான எளிமையான பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்தா நிச்சயமாக விரைவில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பணம் மட்டும் இல்லை, நகையும் யார்கிட்டையாவது கொடுத்துட்டீங்க, அந்த நகையை உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்றாங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதை வந்து இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு அமாவாசை இல்லை பௌர்ணமி நாளை எடுத்து தின தினத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு நாளில் தான் நீங்கள் செய்யணும். பதினோரு கிராம்பு நீங்கள் எடுத்துக்கணும். பதினோரு கிராம்பும் உடையாமல் நல்ல கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. பதினோரு கிராம்பும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் இருபத்தி நாலு கிராம்பு வச்சும் நீங்கள் செய்யலாம், அது உங்களோட விருப்பம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் இப்போ அஞ்சு கற்பூரத்தை போட்டுக்கோங்க. பதினோரு கிராம்பு எடுத்திருந்தீங்கன்னா அஞ்சு கற்பூரம் போதும். அதுக்கு மேலே கிராம்பு எடுத்திருந்தா கற்பூரத்தை கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. முதல்ல இந்த கற்பூரத்தை நீங்கள் பற்ற வைக்கணும். அந்த எரியும் பொழுது அதில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய கிராம்பு அந்த நெருப்பில் போடணும். நெருப்பில் கிராம்பு எரியும் பொழுது நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தீங்களோ அவங்க எவ்வளோ பணம் உங்களுக்கு திருப்பி தரணும், இதெல்லாமே மனசார சொல்லிக்கிட்டு அந்த பணம் திரும்ப கிடைக்கணும், கிடைச்சிதுன்னா நான் எங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சி இந்த பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இந்த கற்பூரம் எரிந்து முடியும் வரை நீங்கள் அது பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். வேண்டும் போது தராமல் இப்படி இழுத்து அடிக்கிறாங்களே அப்படின்னு புலம்பாமல் விரைவில் அவங்க தரணும், தந்தால் என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன் அப்படின்னு நேர்மறையாக நீங்கள் வேண்டணும். அதுக்கப்புறம் எரிஞ்ச இந்த துகளை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் காலை, மாலை, இரவு எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதை வந்து பூஜை அறையில் செய்யவே கூடாது, நீங்கள் ஹாலில் நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து ஆறு இல்லைன்னா ஏழு முறை நீங்கள் செஞ்சு செய்யறதுக்குள்ளார உங்கள் பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, முழு பலனை நீங்கள் அடைவீங்க.
எந்த ஒரு பரிகாரம் பூஜை நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் விநாயகரை எப்படி வேண்டிக்கிட்டு ஆரம்பிப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஆரம்பிங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நான் இந்த மாதிரி பரிகாரம் செய்ய போகிறேம்மா, இந்த பரிகாரத்தோட முழு பலன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு பதினோரு ரூபாய் எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சுட்டு இல்லை ஒரு டப்பாலையாவது அது குலதெய்வத்துக்கு அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்க. இந்த பரிகாரத்துலேருந்து செஞ்சு முடித்ததும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஒரு ரூபா எடுத்து நீங்கள் விநாயகர் உண்டியில் போட்டுடணும். நீங்கள் பதினோரு ரூபா முடிஞ்சு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகும்பொழுது எது வேணாலும் நீங்கள் உண்டியலில் போடலாம், இல்லை கற்பூரம் ஏற்றி ஏ வாங்கி ஏற்றிட்டு வந்துடலாம். அந்த பதினோரு ரூபாய்க்கு நீங்கள் என்ன செய்யணுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதுதான் பரிகாரம். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் பண்ணும் பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் அடைபடும். நம்ம எதுக்காக அமாவாசை பௌர்ணமியை நம்ம சூஸ் பண்ணுறோன்னா, அன்றைய தினம் வந்து பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். இதுக்கு வந்து நீங்கள் கேட்கலாம், குளிக்கலாமா, பூ இந்த பூஜை செய்ய பரிகாரம் செய்ய போகிறோமே, அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்லாம் நீங்கள் உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது அசைவம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஏன்னா பௌர்ணமி நாளுங்கிறது மிக சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் நம்ம செய்யும் பொழுது நம்ம சில சில விதிமுறைகளை நிம் நம்ம பின்பற்றி தான் ஆகணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய நீங்கள் கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். இது முற்றிலும் உண்மை. இதை முழு மனதோடு நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் பெறுவீங்க. வாராகி அம்மனின் அருள் உங்கள் கூட இருக்கட்டும். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் செல் செல்வாக்குடனும் நீங்கள் இருப்பீங்க. நன்றி.